விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் நீட் தேர்வை எதிர்ப்பவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் Balagurusamy வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்களவைத் தேர்தலில் நீங்கள் செலுத்தும் வாக்கு நாளைய தலைமுறையை செதுக்கும் வேட்பாளரை முடிவு செய்வதாக அமையட்டும். தேசிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வு ஆகியவை நாட்டில் கல்வியின் தரத்தை மேம்படுத்தி 21ஆம் நூற்றாண்டின் சவால்களை இந்திய இளைஞர்கள் எதிர்கொள்ள வழி செய்பவை. இவை கிராமப்புற மற்றும் விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்க வழிவகை செய்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வு ஆகியவை எதிர்ப்பவர்கள் நாட்டின் இளைஞர்கள் மற்றும் ஏழை கிராமப்புற மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு எதிரானவர்கள் என்று குறிப்பிட்டுள்ள அவர், எதிர்காலத்தை மனதில் கொண்டு இதுபோன்ற திட்டங்களை எதிர்க்கும் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேர்மை, உண்மை ஆகியவற்றுக்காக பாடுபட்டு மக்கள் முன்னேற்றம் நலனுக்காக செயல்படும் தன்னலமற்ற ஆற்றல் மிக்க நாடாளுமன்றவாதிகளே நாட்டிற்கு தேவை என்றும் அந்த செய்திக்குறிப்பில் முனைவர் Balagurusamy தெரிவித்துள்ளார்.